கொடுக்க முடிவு பண்ணிட்டா நிச்சயமா கொடுக்கலாம். ஆனாலும் கொடுக்க முடிவு செய்தும் மனசு இருந்தும் கொடுக்க முடியல. காரணம், கொடுப்பது என்பது ஏதோ ஒரு உதவிக்கரம் நீட்டுவது தான். இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுப்பது. அது உணவு கொடுக்கலாம், உடைகள் கொடுக்கலாம், பணம் கொடுக்கலாம். பிச்சைக்காரர்களுக்கு மெயினாக இந்த மூன்று தான் தேவை. இந்த மூன்றுமே கொடுக்க முடியாமல் ஒரு சூழ்நிலையில் தேவனுடைய ஊழியர்கள் சீஷர்கள் இருக்கிறதை பார்க்கிறோம். ஆனாலும் இவங்களிடம் ஏதாச்சும் கிடைக்கும் என்று சொல்லி அந்த பிச்சைக்காரன் எதிர்பார்க்கிறான். ஆனால் இவங்க சொல்றாங்க, என்கிட்ட வெள்ளியும் இல்லை பொண்ணும் இல்லைன்றாங்க. இப்போ பணமே இல்லைன்னு அர்த்தம். ஆனாலும் இவங்ககிட்ட என்ன கொடுக்க முடியும்? விசுவாசத்தினால, தேவனுடைய வார்த்தையினால, நசரேயனாகிய இயேசு நாமத்தில் ஏஞ்சி நட, சுகமாக என்று சொன்ன மாத்திரத்தில் அவன் சுகம் பெற்றதை பார்க்கிறோம். பிறவிலிருந்தே சப்பானியாய் நடக்க முடியாதவனாய், செயல்படாதவனாய், முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்டவனாய் இருந்த சப்பானியாய் பிறந்த அவனுக்கு விசுவாசமுள்ள வார்த்தை அவனை சுகமாக்கினது. எனவேதான் கொடுப்பதுக்கு மனசு இருக்கும், பணம் இருக்காது. ஆனாலும் எதுவுமே இல்லைனாலும் இல்லாதவர்கள் இருக்கிறது போல மாற்றுற தேவன் வல்லமுள்ள வார்த்தையை கொண்டு, விசுவாசமுள்ள வார்த்தையை கொண்டு பிறரை ஆசீர்வதிக்கலாம், ஆறுதலான வார்த்தையை கூறலாம், சமாதானத்தை கூறலாம், ஆலோசனை கொடுக்கலாம், ஜெபம் செய்யலாம், நல்ல வார்த்தையை பேசி கேட்கல புரோஜனமான வார்த்தைகளை பேசலாம். அப்படி புரோஜனமான வார்த்தைகளை பேசி அந்த சப்பானி நடந்தான். அதே போலதான் பிரியமானவர்களே, இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் என்ன குறைகளாக இருந்தாலும் நான் நேரடியாக கொடுப்பதுக்கு ஒன்றும் இல்லை, வாயினால் வார்த்தையினால் இந்த வீடியோ மூலியமாய் கொடுப்பதுக்கு தேவனுடைய வார்த்தை விசுவாசமுள்ள வார்த்தை இடத்தில் உண்டு. எனவே இயேசுவின் நாமத்தினால அவங்க சொன்ன அதே நசரேயனாகிய இயேசு நாமத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக, உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாவதாக, உங்கள் பிரிந்த குடும்பம் ஒன்று சேருவதாக, திருமண தடைகள் நீங்கி பிள்ளைகளுக்கு திருமணம் நடப்பதாக, குழந்தை பாக்கியம் இல்லாத உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாவதாக, வேலை இல்லாத பிள்ளைகள் உங்களுக்கு வேலை இயேசு கிடைப்பதாக, சொந்த வீடு இல்லாத உங்களுக்கு சொந்த வீடு உண்டாவதாக, பலவீனமாய் சுகம் இருக்கும் தெய்வீக சுகம் இயேசு உண்டாவதாக, அற்புத வாழ்க்கையில் நடப்பதாக இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இயேசு நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் ஆத்துமா வாழ்வது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்கும்படி ஜெபிக்கிறேன். உங்கள் குறைகளெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையால் நிறைவாக மாறும்படியாக ஜெபிக்கிறேன். உங்கள் மன விருப்பத்தின்படி தந்துள்ள ஆலோசனை நிறைவேற்றும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வெள்ளியும் பொன்னும் கையில் இல்லைனாலும், பணம் இல்லைனாலும், உணவு உடைகள் இல்லைனாலும் இயேசுவின் நாமத்தினால் சொல்லும் போது, வாழ்த்தும் போது அந்த வார்த்தைகள் வசனங்கள் நிச்சயம் கிரியை செய்யும். வல்லமை உள்ள நாமம், மகிமை உள்ளது, விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாலே ரட்சிக்கும் சொல்லி எழுதுகிறபடி இயேசு நாமம் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவாராக. God bless you.